அஸ்ஸலாமு அலைக்கும். நம்ம வீட்டில் எந்த ஃபங்க்ஷன்னாலும் எதை எடுக்கிறோமோ இல்லையோ கண்டிப்பாக ட்ரெஸ்ஸையாவது எடுத்துடணும்னு சொல்லிட்டு எடுத்துருவோம். எவ்வளோ ட்ரெஸ் இருந்தாலும் குறிப்பாக பெண்களுக்கு பீரோவில் ட்ரெஸ்ஸே இல்லாத மாதிரியும், அதுவும் ஃபங்க்ஷனுக்கு போயிட்டால் ட்ரெஸ்ஸை தேடி செலெக்ஷன் பண்ணுறது ரொம்ப பெரிய கஷ்டமாகவே இருக்கும். அதுவும் இல்லாமல் பீரோவில் நிறைய வந்து இடம் பத்தாத மாதிரியான பிரச்சனைகளும் இருக்குது. இந்த ரெண்டு பிரச்சனைகளுக்கு சூப்பரான சொல்யூஷன் சொல்கிறேன். உங்கள் பீரோவில் பாதி இடம் கம்மியாயிரும், எல்லா ட்ரெஸ்ஸுமே பிடிச்ச மாதிரி ட்ரெஸ்ஸாக இருக்கும். கண்டிப்பாக இந்த டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணிங்கன்னா அப்படின்னா இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ மிஸ் பண்ணிடாமல் லாஸ்ட் வரை பாருங்கள். இது கூட என்னோடய nighty collection, nighty எப்படி வாங்குவேன், எந்த மாதிரி decluttering பண்ணுவேன்றதையும் சொல்லியிருக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா என்னோடய கபோர்டை தான் நான் பார்த்துட்ருக்கேன். கபோர்டில் பார்த்தீங்கன்னா இந்த ரைட் சைடு இருக்கிற ஏரியா பார்த்தீங்கன்னா எனக்கும், இந்த லெஃப்ட் சைடில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா பசங்க ஹஸ்பண்டுக்கும் வந்து ஒதுக்கியிருக்கிறேன். இதில் 4 டோர் வரும். இந்த 2 டோர் எனக்கும், இந்த 2 டோர் வந்து அவங்க 3 பேருக்கும் வந்து ஒதுக்கியாச்சு. ஏன்னா லேடிஸுக்கு தானே எப்பயுமே வந்து ட்ரெஸ் அதிகமாக இருக்கும்னு சொல்லிட்டு நான் வந்து இந்த 2 பகுதி வந்து எனக்காக ஒதுக்கியிருந்தேன். ஸ்டார்டிங்கில் இந்த பீரோ வாங்கினும் போது பார்த்திங்கன்னா எனக்கு சுத்தமாக இதில் இடமே பத்தலை. பெரிய பீரோவை வாங்கணும்னு சொல்லிட்டு வாங்கி எனக்கு ஸ்டார்டிங்கில் வந்து கதவு திறந்தா எல்லாமே மேலே விழுகிற மாதிரி இருந்துச்சு. அவ்வளோ இடம் பத்தாத மாதிரி இருந்துச்சு. சுடிதார் இருந்தால் ஃபேண்ட் இருக்காது, ஃபேண்ட் இருந்தால் அதுக்கு சால் இருக்காது, ப்ளவுஸ் இருந்தால் அதுக்கு மேட்சான சாரீ இருக்காது, சாரீ இருந்துச்சுன்னா அதுக்கு மேட்சான ப்ளவுஸ் இருக்காது. இந்த மாதிரி நிறைய ப்ராப்ளமாக ஃபேஸ் பண்ணி இப்போ வந்து ரொம்ப சூப்பராக ரொம்ப எடுத்தோடனே நம்ம பீரோ திறந்தோடனே இந்த ட்ரெஸ் வந்து போடலான்னு ஈஸியாக செலெக்ஷன் பண்ணுற மாதிரி என்னோடய பீரோவை மாற்றிருக்கிறேன். இந்த பீரோவில் பார்த்தீங்கன்னா மொத்தமாக என்கிட்ட இருக்கிற ட்ரெஸ்ஸு இவ்வளோ தான். இதில் இருக்கிற சாரீ தான். இதில் வந்து மேலே வந்து சாரீ தொங்க விட்டுருக்கேன். காட்டன் சாரீ, அதுக்கப்புறம் பட்டு சாரீ, இதெல்லாம் தனித்தனியாக மடிக்கலை. மொத்தமாக அதில் இருக்க சாரீ இவ்வளோ தான். அதுக்கப்புறம் கீழே ப்ளவுஸு, மேலே வந்து ஹிஜாப் வச்சுருக்கிறேன். இது வந்து வெளியில் போனால் போடுறதுக்கான ஹிஜாப், ஒரு 3 ஹிஜாப் வச்சுருக்கிறேன். அது கீழே சுடிதார், அது கீழே வந்து பலோசா, அதுக்கப்புறம் லெக்கின்ஸ், இந்த மாதிரியான ஃபேண்ட்டு மட்டும் ஒரு இதில் தனியாக இருக்குது. எந்த ஒரு ஆர்கனைசருமே யூஸ் பண்ணல, அப்படியே தனித்தனியாக வச்சாச்சு. அது கீழே ஒரு அட்டைப்பட்டியில் பார்த்தீங்கன்னா பெட்ஷீட்டுலாம் வந்து யூஸ் பண்ணாத வச்சுருக்கேன். யாராவது கெஸ்ட்டு வந்தால் தேவைப்படுற பெட்ஷீட் மட்டும் வெளியில் வச்சா தூசி ஆயிருமேன்னு சொல்லிட்டு அதுக்குள்ளே வச்சுருக்கிறேன். இது எல்லாமே எப்போயாவது வெளியில் போனால் எடுக்கிறது, சுடிதாராக இருக்கட்டும், சாரியாக இருக்கட்டும். அதுக்கப்புறம் ரெகுலராக 24 மணி நேரம் போடுறது இந்த nighty தான். அதனால nighty வந்து ஈஸியாக எடுக்கிற மாதிரி வந்து ஓப்பன் செல்ஃப்லேயே வந்து வச்சுட்டேன். இவ்வளோ தான் நான் வந்து போடுற nighty. இதுக்கு பின்னாடி வந்து இன்னர் வேர் இதெல்லாம் வச்சுருவேன். இது மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய ஓப்பன் செல்ஃபில் இருக்குது. மற்றது ஃபுல்லாமே இந்த செல்ஃபில் இருக்கிறதெல்லாம் ஹஸ்பண்டோடது. என்னோடய ட்ரெஸ் இவ்வளோ தானான்னு சொல்லிட்டு சில பேருக்கு தோணலாம். இவ்வளோ தான் வந்து நான் வந்து வருஷம் முழுக்க போடுறது. ஆனால் கொஞ்சம் நல்லதாக வாங்குவேன். இந்த நைட்டியை வந்து நான் சொல்கிறேன் எந்த மாதிரி வாங்குவேன், எந்த மாதிரி decluttering பண்ணுவேன், எந்த மாதிரி ட்ரெஸ்ஸை வந்து சூஸ் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு. இன்னுமே இந்த செல்ஃபில் இடம் இருக்குது, இன்னுமே வைக்கலாம். ஆனால் எனக்கு போதுமான அளவு நான் வந்து வச்சுருக்கிறேன். சில பேர் வந்து சாரீ அதிகமாக போடலாம், சில பேர் சுடிதார் அதிகமாக போடலாம், சில பேர் nighty அதிகமாக போடலாம். எந்த ட்ரெஸ் நம்ம அதிகமாக போடுறோமோ அந்த ட்ரெஸ் வந்து நம்ம பீரோவில் 80% இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். அந்த ட்ரெஸ்ஸு தான் நம்ம ஷாப்பிங் பண்ணும் போதுமே பார்த்தீங்கன்னா 80% இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா ஃபங்க்ஷனுக்கு எங்கேயாவது போனால் சாரீ, வெளியில் போனால் சாரீ, அதுக்கப்புறம் எங்கேயாவது போனால் இந்த மாதிரி டூர் எங்கேயாவது போனால் சுடிதார், கடை இந்த மாதிரி போனால் சுடிதார் இந்த மாதிரி போடுறது. வீட்டில் 24 மணி நேரம் பார்த்திங்கன்னா nighty தான். அந்த நைட்டியை வந்து ஏனோ தானோன்னு வாங்காமல் கொஞ்சம் குவாலிட்டியாக இங்கே வாங்கிடுவேன். ஃபஸ்ட்டெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த 200 ரூபா 300 ரூபாய்க்கு வாங்கி போன வீடியோவில் சொல்லியிருந்தேன் இல்லையா, ரொம்ப வேஸ்ட் ஆயிருச்சு. அதுக்கப்புறம் நான் வந்து நல்ல பிராண்டாக நல்லா சூஸ் பண்ணதுக்கு பின்னாடி பார்த்திங்கன்னா அது வந்து வருஷ கணக்கில் வருது. அது பார்க்கும் போதும் பார்த்திங்கன்னா ப்ரெசன்டபுளாக இருக்கும். ஏன்னா நம்ம 24 மணி நேரம் போகிற nighty தானே நினைக்காம நம்ம 24 மணி நேரம் போடுற ட்ரெஸ்ஸை வந்து நம்ம குவாலிட்டியாக, அதுக்கு நம்ம சாரீ வந்து பீரோலே வச்சு பூட்டி போடுற சாரீக்கு அதே காசு கொடுத்து வாங்காமல் இந்த மாதிரி நம்ம அதிகமாக போடுற ட்ரெஸ்ஸில் வந்து காசு கொடுத்து வாங்குறது வந்து தப்பே இல்லை. அது நைட்டியாக இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம போடுற என்ன ஒரு இன்னர் வேர் எது ரெகுலராக நம்ம யூஸ் பண்ணுறோமோ அதுக்கு வந்து காசு அதிகமாக கொடுக்குறது தப்பே இல்லை. என்னோடய ஃப்ரெண்ட்ஸே வந்து சில பேர் திட்டுவாங்க, nighty ஏன் இவ்வளோ நேரம் சூஸ் பண்ணுற, ஏன் நைட்டிலேயே இவ்வளோ 6000, நைட்டிலேயே இவ்வளோ காசாக போடுறேன்னு சொல்லிட்டு. ஆனால் எனக்கு வந்து இந்த nighty வந்து ரெகுலராக போடுறேன், அதிகமாக போடுறேன்றனால எனக்கு ரொம்பவே பிடிக்கும் இந்த நைட்டியெல்லாம் நல்லா வந்து சூஸ் பண்ணுறது. அதுவுமே பார்த்திங்கன்னா ரொம்ப தொல தொலன்னு போடாமல் வாங்கின உடனே நல்லா ஸ்டிச் பண்ணி கரெக்டான சைஸில் ஸ்டிச் பண்ணி வச்சுக்கிருவேன் சேஃபாக. அந்த நம்ம சுடிதார்லாம் போடுற மாதிரி ரொம்ப தொல தொலன்னு போடாத மாதிரி, அதே மாதிரி கையெல்லாம் கரெக்டான சேஃபில் இருக்கான்னு ஃபஸ்ட்டு வாங்கினோடனே வந்து தச்சிருவேன். இதில் வந்து நான் எந்த மாதிரி வாங்குவேன்ற சொல்கிறதுக்கு முன்னாடி இதில் வந்து ஃபஸ்ட்டு இந்த நைட்டியை பற்றியெல்லாம் பார்த்துடலாம், எங்கே வாங்கினேன்னு சொல்லிட்டு. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த லாஸ்ட்டில் இருக்கிற இந்த nighty நான் கை வச்சுருக்கேன் இல்லையா, இது வந்து ரொம்ப பழசு. இது வந்து ஒரு 4.5 வருஷம் ஆயிடுச்சு வாங்கி. இந்த நைட்டியை வந்து நான் இப்போ வந்து டொனேட் பண்ண போகிறேன். எனக்கு தெரிஞ்ச ஒரு நபருக்கு கொடுக்க போகிறேன். இது வந்து அவ்வளோ அழுக்காகலை, 4.5 வருஷம் ஆனாலுமே பார்த்திங்கன்னா எல்லாமே இந்த ஜிப்பு எல்லாமே சூப்பராக இருக்குது. அதனால வந்து டொனேட் பண்ணுறேன். நல்லா இல்லைன்னு பார்த்தீங்கன்னா யோசிக்காமல் வந்து நான் அப்படியே வந்து தூக்கி போட்டுருவேன். இதுக்கு பக்கத்தில் இருக்க இந்த ரெட் கலர் இருக்கு இல்லையா, இப்போ நான் எடுக்கிறேன் இல்லையா, இது வந்து பார்த்திங்கன்னா அந்த ஜிப்பில் போடுற அந்த பக்கெட்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப கிழிஞ்சிருச்சு. 2-3 தடவை ஸ்டிச் பண்ணி போட்டேன். அதுவும் இல்லாமல் ரொம்ப சாயம். ஏன்னா இது வந்து பார்த்திங்கன்னா 250 ரூபாய் 300 ரூபாய்க்குள்ளே வாங்கிட்டேன். இது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஜிப்புமே வந்து லூஸ் ஆகிக்கிட்டே இருக்கும், கலண்டுட்டே இருக்கும். நான் முன்னாடி காமிச்சது வந்து அந்த மாதிரி கலர் அது நல்லா ஃபிட்டாக இருக்கும். இந்த மாதிரி கிழிஞ்சிருச்சு. இதை வந்து டொனேட் பண்ண முடியாது. இதை வந்து நான் வந்து இந்த கிச்சனில் கீழே மேட் மாதிரி போட்டு துடைக்கிறதுக்கு, பழையது ஏதாவது துடைக்கிறதுக்கு இதை வந்து நான் கிச்சனில் வச்சுருவேன், யூஸ் பண்ணிக்கிருவேன். இந்த மாதிரி கிச்சன் டவல் மாதிரி ஏதாவது அடுப்பு இதெல்லாம் துடைக்கிறதுக்கு இதை வந்து டொனேட் பண்ண முடியாது. இது ரெண்டை தான் நான் இப்போ வந்து decluttering பண்ண போகிறேன். இந்த ரெண்டு decluttering பண்ண போகிறேன்னு தெரிஞ்சதுக்கு பின்னாடி தான் நான் ரெண்டு வந்து பர்ச்சேஸ் பண்ணுவேன். இப்போ ரெண்டு புதுசாக வாங்குறேன் அப்படின்னா பீரோலேருந்து ரெண்டை வந்து தூக்கி போட்டுருவேன். அது வந்து கிச்சனுக்கு வாங்குற பாத்திரங்களாக இருந்தாலும் சரி, நம்ம ஒன்று வாங்குறோம் அப்படின்னா கிச்சனில் ஏதாவது தேவையில்லாதது உடஞ்சிருந்தா தான் வாங்குவோம். அந்த உடஞ்சிருந்ததை கண்டிப்பாக அதை ரிமூவ் பண்ணிடணும். உடஞ்சிருக்கணும்னு தேவையில்ல, அது நம்மளுக்கு யூஸ் ஆகாமல் இருக்கலாம், அல்லது பிடிக்காமல் இருக்கலாம், அல்லது வேறவங்களுக்கு யூஸ் ஆகும்னு நினைக்கலாம். இந்த மாதிரி எந்த காரணமாக இருந்தாலுமே அதை வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு புதுசாக வாங்கினது வைக்கும் போது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு பீரோலையாக இருக்கட்டும் செல்ஃப்லையாக இருக்கட்டும் நிறைய இடம் இருக்கும். நம்மளுக்கு பிடிச்ச ட்ரெஸ்ஸு மட்டுமே இருக்கும் பீரோவில். நம்மளுக்கு எதுக்கு பிடிக்காத ட்ரெஸ் எல்லாம் நம்ம வந்து வச்சு அதுக்கான ஆர்கனைசரை வாங்கி அதை வந்து மடித்து வைக்கிறதுக்கான செலவு பண்ணிக்கிட்டு இருக்கணும். நம்ம ஒன்று எடுக்கும் போது எல்லாமே கீழே விழுகும், தேவையில்லை இல்லையா? நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி வச்சுக்கலாம். இப்போ நீங்கள் பார்த்துருக்க இந்த காஃபி கலர், அதுக்கப்புறம் இந்த ரெட் கலர் பார்த்தீங்கன்னா nighty இல்லை, மேக்ஸி ட்ரெஸ். இது வந்து ஆன்லைனில் தான் வாங்கினேன். இது பார்த்தீங்கன்னா ஆங்கிள் லென்த்துன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி லென்த்தில் வரும், ஃபுல் லென்த்தில் வராது. நான் மேக்ஸி ட்ரெஸ் மாதிரி நைட்டிக்கு பதிலாக மேக்ஸி ட்ரெஸ் மாதிரி போடலாமே அப்படின்னு சொல்லி வாங்கினதான். ஆனால் nighty மாதிரி நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கும். இந்த ரெட் கலர் பார்த்தீங்கன்னா 400 சம்திங் வந்துச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா நான் கொஞ்சம் என்னோடய ஹைட்டுக்கு ஃபுல்லாக வரும். கொஞ்சம் ஹைட்டாக இருந்தாங்க அப்படின்னா கொஞ்சம் ஆங்கிள் லென்த்து வேறு தான் வரும், உள்ளே ஃபேண்ட் போட்டு போடுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த கழுத்து மட்டும் கொஞ்சம் லாங் சைஸாக நான் வாங்கினதுனால கொஞ்சம் இறங்கி இருந்துச்சு. இது கரெக்ட் சைஸ் வாங்கினா இந்த மாதிரி கரெக்டாக வந்து அந்த கழுத்தெல்லாம் வந்து இறங்காது. அதனால் பார்த்திங்கன்னா இந்த கழுத்தில் மட்டும் கொஞ்சம் வேறு துணி வச்சு தச்சு வச்சுருக்கிறேன். இது ரெண்டோட லிங்க்குமே பார்த்திங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இந்த ரெட் கலர் பார்த்திங்கன்னா நல்ல குவாலிட்டியாக இருந்தனால தான் இந்த அதே மாதிரி கிளாத்தாக இருக்குமேன்னு சொல்லிட்டு இந்த ப்ரௌன் கலர் வாங்கினேன். அந்த ரெட் கலர் அளவுக்கு இந்த ப்ரௌன் கலரோட கிளாத்து வந்து எனக்கு பிடிக்கல. ரெட் கலர் கிளாத் வந்து பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக அப்படியே சாஃப்டாக இருக்கும், ரொம்ப வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கும், உடம்புல போட்டிருக்கதே தெரியாது. ஆனால் ப்ரௌன் கலருமே காட்டன் தான், ஆனால் இந்த அளவுக்கு கம்ஃபர்டபுள் இல்லை. நீங்கள் வாங்குறாருந்தா ரெட் கலரே வந்து வாங்கிக்கலாம். இது பார்த்திங்கன்னா நான் வந்து சொன்ன மாதிரி பெரிய சைஸாக வாங்கிட்டேன். இந்த மாதிரி நல்ல கீழே லென்த் வேறு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு nighty மாதிரி போடணும்னு சொல்லிட்டு nighty எந்த அளவுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கோ அந்த மாதிரி போட்டுக்கலாம். நான் வந்து நைட்டிக்கு பதிலாக இந்த மாதிரி மேக்ஸி ட்ரெஸ், அதுக்கப்புறம் ஸ்கர்ட்டு, அதுக்கப்புறம் டாப் இதெல்லாம் வந்து போடலான்னு பார்த்துட்ருக்கேன். ஸ்கர்ட்டு போடுற அளவுக்கு உடம்பை வந்து கொஞ்சம் கம்மி பண்ணணும். இப்போதைக்கு மேக்ஸி ட்ரெஸ் மட்டும் போட்டுட்ருக்கேன். கொஞ்சம் வெயிட் கம்மி பண்ணிவிட்டு ஸ்கர்ட்டு அதுக்கப்புறம் டாப்பு வந்து பர்ச்சேஸ் பண்ணேன் அப்படின்னா ஷேர் பண்ணுறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வேறு இன்னொரு nighty பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக வாங்கினது. நீங்கள் அடுத்து பார்க்க போகிற 3 நைட்டியுமே. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நான் கடையில் போய் தான் இந்த நைட்டிலாம் வந்து வாங்கிட்டு இருந்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா நல்ல குவாலிட்டியான நைட்டியாக நம்ம வாங்கணும் அப்படின்னா 600க்கு வாங்கினோம்னா நல்லாயிருக்கும் கடையில். அதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு கம்மியாக வாங்கினா எனக்கு வந்து பிடிக்கல. அதுக்கு கீழே 500 கூட நல்லாயிருக்கும், அதுக்கு கம்மியாக போனால் கொஞ்சம் நல்லா இருக்காத மாதிரி தெரியுது. ஆன்லைனில் பார்த்திங்கன்னா நல்ல பிராண்டே பார்த்திங்கன்னா கடையில் வந்து 800க்கு இருக்கிறது நம்ம ஆன்லைனில் 600 அல்லது 500க்கே வந்து நம்மளுக்கு கிடைக்கிது. அதனால பார்த்திங்கன்னா இந்த தடவை நான் ஆன்லைனில் வந்து இந்த 2 nighty வாங்கினேன். இதோட பிக்சர் வந்து லைட்டாக வந்து சைடில் அட்டாச் பண்ணுறேன். இது பார்த்திங்கன்னா 500 தான். இதுலேயே பார்த்திங்கன்னா Black கலர்லேயும் அதுக்கப்புறம் இந்த ரெட் கலர் ரெண்டுமே ஒரே டிசைன் தான். கையில் இந்த மாதிரி நல்லா சூப்பராக இருக்கும். அந்த பிக்சரில் அட்டாச் பண்ணியிருக்கேன் பாருங்கள். அதில் மாதிரி நல்ல கையில் வந்து இந்த கை டிசைனுக்காகவே வாங்கினேன். ரெண்டுமே வந்து ஒரே டிசைன் தான், கலர் மட்டும் கொஞ்சம் சேஞ்சு. இந்த கிளாத் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். இது வந்து பார்க்கும்போது ரொம்ப பளிச்சுன்னுலாம் இருக்காது. இந்த கிளாத்து வாங்கும் போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் மங்கலாக இருக்கும். ஆனால் நீங்கள் எத்தனை வருஷம், ஒரு 4 வருஷம் கழித்து பார்த்தாலுமே அதே கிளாத்து அதே குவாலிட்டியில் அதே கலரில் தான் இருக்கும். கலர் கொஞ்சம் கூட ஃபேட் ஆகிருக்காது.
இந்த நைட்டியோட பிராண்டு பார்த்திங்கன்னா ட்ரெண்ட்ஸு. நான் வந்து nighty வாங்கும்போது கொஞ்சம் டார்க் கலராக அழுக்கு தெரியாத மாதிரி அந்த மாதிரி தான் வாங்குவேன். ஏன்னா நான் வந்து கிச்சனில் ரொம்ப ரஃப்பாக யூஸ் பண்ணுவேன். கையை வந்து அதுலேயே தான் தொடப்பேன். அது பழக்கம், அது வந்து மாற மாட்டேங்குது. சமைக்கும் போதுமே வந்து தெரிச்சுக்கிட்டே இருக்கும். அப்புறம் பாத்திரம் கழுவும் போதுமே பார்த்திங்கன்னா ரொம்ப ஈரமாக்கி ரொம்ப அழுக்காக்கிடுவேன். அதுக்காக பார்த்திங்கன்னா எனக்கு இந்த கலர் தான் எனக்கு சூட் ஆகும். நீங்கள் வந்து அழுக்காகாமல் பத்திரமா பார்த்துக்குருவீங்க அப்படின்னா நீங்கள் இதில் லைட் கலராக கூட சூஸ் பண்ணிக்கலாம். இந்த ட்ரெண்ட்ஸுன்ற பிராண்டு, அதுக்கப்புறம் இன்னொரு பிராண்டு ஏற்கனவே காமிச்சிருந்தேன் இல்லையா, அதெல்லாம் பார்த்திங்கன்னா நீங்கள் கடையிலையும் கூட செக் பண்ணி பார்க்கலாம். அதே மாதிரி ஆன்லைன்லேயும் செக் பண்ணி பார்க்கலாம். உங்கள் பக்கத்தில் கடையில் வந்து கம்மியாக இருக்கா கூட இருக்கான்னு எனக்கு தெரியல. அந்த மாதிரி செக் பண்ணி நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா கடையில் இந்த பிராண்ட்லாம் ரொம்ப ரேட்டுக்கு சொன்னனால நான் அந்த மாதிரி ஆன்லைனில் சூஸ் பண்ணேன். ஆன்லைனில் பார்க்கும் போதும் கொஞ்சம் ரிலாக்ஸாக அதில் ரிவ்யூலாம் பார்த்து அதுக்கப்புறம் நல்லா வந்து சூஸ் பண்ணுற மாதிரி இருக்கா. அதனால பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் வாங்குறதா இப்போ எனக்கு பெரும்பாலும் எனக்கு வந்து பிடிச்சிருக்கு. அலையிற இதுவும் இல்லை இல்லையா, அதனால் அதுக்கு இப்போ பக்கத்தில் வந்து இந்த ப்ளூ கலர் இருக்குது பார்த்தீங்களா, இது ஃபுல்லாக செம்ம டிசைனாக இருக்கும். நெக்லேருந்து கீழே வந்து வயிறு வரைக்குமே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக டிசைன் இருக்கும். இந்த கலர் நல்ல நேவி ப்ளூ கலரில் கையிலையுமே வந்து பைப்பிங் இருக்கும். நான் இப்போ காமிச்சிருந்த எல்லா நைட்டிலையுமே கையில் பைப்பிங், கையிலையுமே டிசைன் இருக்கும். இதோட பிராண்ட் வந்து எண்ணூறான்னு நினைக்கிறேன், கரெக்டாக தெரில. இது வந்து பார்த்திங்கன்னா இது கடையில் தான் வாங்கினேன். இது 500 தான். இது வந்து கிளாத் வந்து நல்லா தான் இருந்துச்சு. இருந்தாலும் இதை விட ஆன்லைனில் நல்லா பார்த்து வாங்கலாமேன்னு சொல்லிட்டு இந்த ஒன்று வாங்கினதோட நான் வீட்டுக்கு வந்துட்டு இந்த ரெண்டு வந்து அப்பயே வந்து ஆன்லைனில் வாங்கினது தான். இது மூணுமே பார்த்திங்கன்னா இப்போ ரீசெண்டாக வாங்கினது. இந்த கிளாத்துமே பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம ஃபஸ்ட்டு தடவை துவைக்கும் போதுமே பார்த்திங்கன்னா அந்த சாயம், அந்த சுருக்கம் அது எதுவுமே ஆகாது, நல்லாயிருக்கும். கீழே வரைக்குமே சொன்ன மாதிரி அந்த எம்ப்ராய்டிங்கில் டிசைன் வந்து போட்டிருப்பாங்க கோல்டன் கலரில். இந்த நேவி ப்ளூவில் அந்த கோல்டன் கலர் கொடுத்தனால நல்லா வந்து எடுப்பாக வந்து தூக்கி கொடுக்கும். இது வந்து இப்போ ரீசெண்டாக அந்த மூணு வாங்கினது. அந்த வாங்கினோடனே தான் வந்து அந்த பழசை வந்து நான் decluttering பண்ணியிருக்கிறேன். அப்போ அது வைக்கிற இடத்துல இதை வைக்கும் போது கரெக்டாக வந்து ஃபிட் ஆயிருமேன்னு சொல்லிட்டு இப்போ நான் காமிச்ச ப்ளூ கலரும் அதுக்கப்புறம் இந்த பழசு ரெட் கலர் சொன்னேன் இல்லையா, அந்த 4.5 வருஷம் ஆயிடுச்சுன்னா இது ரெண்டுமே ஒரே பிராண்டு தான். அதனால தான் அது நல்லா இருக்குமேன்னு சொல்லிட்டு தான் இந்த ப்ளூ கலரை நான் வந்து சூஸ் பண்ணேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பிளாக் கலர் இது வந்து பார்த்தீங்கன்னா வாங்கி 6 வருஷம் ஆயிடுச்சு. யாருமே நம்ப மாட்டாங்க 6 வருஷம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு. இதுவுமே வாங்கும் போது பார்த்தீங்கன்னா 500 தான். ரொம்ப இப்போ 500க்கு நைட்டினா ரொம்ப பெரிய விஷயம். nighty யாருமே 500க்கு வாங்க மாட்டாங்க. 5 வருஷத்துக்கு முன்னாடிலாம் எல்லாருமே 200 300ன்னு வாங்கும்போது எனக்கு இந்த டிசைனு வாங்கும் போது செம்ம சூப்பராக பிடிச்சிருந்துச்சி. போடும் போது செம்மையாக இருக்கும்.
ரொம்ப அந்த துணிக்காகவே வாங்கலாம், அவ்வளோ சாஃப்டாக இருக்கும் அந்த துணி. அதுக்காகவே வந்து இந்த nighty யை வந்து சூஸ் பண்ணேன். இது வந்து பட்டன் வச்சுருக்கிறனால பார்த்தீங்கன்னா என் பையனுக்கு ஃபீட் பண்ணும் போது இந்த nighty வந்து வாங்கினது. இப்போ என் பையனுக்கு 7 வயசு ஆகுது. அவனுக்கு வந்து இப்போ ஸ்கூலுக்கு வந்து செகண்ட் ஸ்டாண்டர்ட் போகிறான். அவனுக்கு ஃபீட் பண்ணும் போது அவன் பிறந்தோன்னே வாங்கினது. அதனால் இந்த nighty வாங்கின வருஷம் வந்து எனக்கு கரெக்டாக வந்து நான் சொல்கிறேன். அவ்வளோ சூப்பராக குவாலிட்டியாக இருக்கும். இது வந்து வாங்கும் போது எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி தான் இருக்குது. நான் தான் வந்து அழுக்காக்கி வச்சுருக்கிறேன். அந்த இதெல்லாம் இருக்குல்ல, லேபிளில் இருக்கிற அந்த நேமெல்லாம் கூட அழிஞ்சிருச்சு. ஆனால் குவாலிட்டி சூப்பராக இருக்குது. அதனாலேயே இதை வந்து இன்னுமே வச்சுக்கிட்டு இருக்கேன். இது இன்னும் அழுக்காகாமல் நம்மளே வந்து போர் அடிக்குதுன்னு நம்ம வந்து decluttering பண்ணாதான். மற்றபடி இதில் வந்து கிழிஞ்சு போகிறதுக்கோ அல்லது கலர் ஃபேடாகி நம்ம வந்து தூக்கி போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. கொடுத்த காசுக்கு நம்ம வந்து ஒரு 200 ரூபா 300 ரூபாய்க்கு nighty வாங்குகிறோம் அப்படின்னா ஒரு வருஷம் உழைக்கும், 2 வருஷம் கூட நம்ம ரொம்ப வந்து அதை வெளுத்து போகிற வரை யூஸ் பண்ணலான்னு வைங்களேன். ஆனால் இது வெளுத்தும் போகாது. அதை விட டபுள் மடங்காக நம்மளுக்கு உழைக்கும் போது ஏன் அந்த காசு கொடுத்து வாங்கக்கூடாது? இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் nighty யில் அதிகமாக காசு போகிற மாதிரி நீங்கள் எந்த ட்ரெஸ்லாம் அதிகமாக யூஸ் பண்ணுவீங்க? சாரீ யூஸ் பண்ணுவீங்களா இல்லை சுடிதார் யூஸ் பண்ணுவீங்களான்னு பார்த்துட்டா அந்த சாரீ சுடிதாரை ரொம்ப கம்ஃபர்டபுளாகவும் ரொம்ப அந்த கிளாத்து நல்லா இருக்கிற மாதிரியும் நல்லா வந்து கொஞ்சம் காசு கொடுத்து நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். ஒரே ட்ரெஸ்ஸை ரிப்பீட் பண்ணாமல் நம்ம வந்து அப்பப்போ decluttering பண்ணி புதுசாக வந்து வாங்கும் போது பழசை decluttering பண்ணிக்கிட்டே இருக்கும் போது ஒரே ட்ரெஸ்ஸை ரிப்பீட் பண்ணாத மாதிரி இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு ரொம்ப கம்மியான ட்ரெஸ்ஸாக வச்சுக்கும் போது பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். நம்ம வந்து அடுத்தடுத்து வாங்கி அதை வந்து ரிப்பீட் பண்ணுறதுக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த காட்டன் சாரீலாம் இப்போ வந்து நான் வாங்கலான்னு இருக்கிறேன். அதெல்லாம் வாங்கினேன்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். இந்த மாதிரி ரொம்ப கம்ஃபர்டபுளான சாரீ நீங்கள் அதிகமாக யூஸ் பண்ணுறீங்கன்னா வேலைக்கு போகணுன்னு இல்லை, வேலைக்கு போகிறவங்களா இருந்தாலும் சரி வீட்டில் இருந்தாலும் சரி நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி ட்ரெஸ்ஸை வந்து கொஞ்சம் குவாலிட்டியாக வாங்கிக்கிட்டே அப்படின்னா ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும், ரொம்ப ஒரு கான்ஃபிடென்ட்டாக இருக்கும். நம்மளுக்கு வந்து ஒரு நல்ல ட்ரெஸ் போட்டிருக்கும் போது ஆள் பாதி ஆடை பாதின்றது மாதிரி ட்ரெஸ்ஸு வந்து ஒரு ஆளுக்கு ரொம்பவே முக்கியம். அதுவும் கேர்ள்ஸுக்கு ஒரு ட்ரெஸ்ஸு நல்ல ட்ரெஸ்ஸாக போட்டிருந்தோம் அப்படின்னா ரொம்ப அன்றைக்கி ஃபுல்லாக ஃப்ரெஷ்ஷாகவும் ரொம்ப கான்ஃபிடென்ட்டாகவும் எல்லா செயலை செய்யும் போதும் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக செய்வோம். இது வந்து கண்டிப்பாக அதை போடும் போது தான் தெரியும். அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் கண்டிப்பாக. ட்ரெஸ்ஸு என்னோடய பீரோவை திறந்து பார்க்குறவங்க இவ்வளோ தான் சாரியா இவ்வளோ தான் நைட்டியான்னு சொல்லிட்டு கேட்பாங்க. ஆனால் எனக்கு சூஸ் பண்ணுற நேரம் பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மி தான். இதை வந்து நீங்கள் பார்க்கும் போது தெரியாது, அதை வந்து அனுபவிச்சா தான் தெரியும். ரொம்ப கம்மியான ட்ரெஸ்ஸை வந்து வச்சுக்கிட்டு அதை வந்து யூஸ் பண்ணி பார்க்கும்போது கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் வந்து காமிச்சிருந்த nighty வந்து ஆன்லைனில் வாங்கியிருந்தால் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், வேணும்னா செக் பண்ணி பாருங்கள். இதே மாதிரி நிறைய யூஸ்ஃபுல் வீடியோஸ் நம்ம சேனலில் வரப்போகுது. எல்லாத்தையும் மிஸ் பண்ணாமல் பார்த்துட்டே இருக்கணும்னா YasinAnoof சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் போகிற ஒவ்வொரு வீடியோவும் உங்கள் மொபைலுக்கே தேடி வந்துடும்.